தாரா வந்து ராணிக்கிட்ட வந்து பேசி என்னென்ன செய்யணும் ஏது செய்யணுங்கிற மாதிரி சொல்லி கொடுக்குறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. ராணி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் அப்பாவுக்கு எந்த விதத்துலையும் பிரச்சனை பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்கிறப்ப பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. அது நீ நடந்துக்கிறத பொறுத்து தான் இருக்குது. நீ முதல்ல எடுத்தோன்னே எப்படியெல்லாம் பேசணும்னு நான் உனக்கு கற்றுத்தரேன். என்ன தேவி எப்படியெல்லாம் நடந்துக்கிட்டாலோ அதேபடி தானே நான் நடந்துக்கணும். சரி, நான் துர்கா அம்மா கிட்டேயும் சூர்யா கிட்டேயும் அன்பா பாசமாக வந்து நடந்துக்கிறேன். நம்ம குட்டி ராணி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னா சங்கரபாண்டி வந்து கடுப்பாயிட்டாங்க. நீ அப்படி தான் நடந்துக்கணும்னு சொன்னனா நாங்கள் எதுக்கு தேவியை கஷ்டப்பட்டு கூட்டிகிட்டு வந்து போக போகிறோம்? அப்படியெல்லாம் அவசியம் இல்லை, தேவையும் இல்லையே. முதல்ல நீ இப்போ சூர்யா கிட்டேயும் துர்கா கிட்டேயும் அன்பா பாசமாக வந்து இருக்கணும். அதுக்கப்புறமேட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து துர்கா வந்து சரியில்லைப்பா, அவள் எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கல, நீ சூர்யா துர்காவை ஏற்றுக்க வேணாம் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி புரிய வைக்கணும். சரிங்கிற மாதிரி தலையாட்டுறாங்க. ரெண்டு பேரையும் எப்போ பார்த்தாலும் பாண்டின்னு கூப்பிடணும், இவங்கள தாரான்னு கூப்பிடணும். சரியா? என்னது தாரான்னு கூப்பிடணுமா? ஏய் என்னடா நினச்சிட்டு இருக்க? சாரி சிஸ்டர், இவங்களை மாயான்னு பேர் சொல்லி தான் கூப்பிடணும் சரியா அப்படின்னு சொன்னோன்னே சரிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே சாப்பாடு ரெடி பண்ணிவிட்டு எப்போதும் போல் துர்காவுக்கு ஒரே சந்தேகமாகவே இருக்குது. கனவுல கண்ட விஷயம் எப்படி நிஜத்தில் நடக்காமல் போச்சு, நமக்கு ஏன் வந்து இப்படியெல்லாம் ஒரு விஷயம் வந்து தெரியாமல் போச்சு, ஒன்றும் புரியலையே. இது வரைக்கும் வந்த கனவு எதுவுமே நடக்காமல் போனதில்லை. அப்படியே நடக்கிற மாதிரி இருந்தாலும் நம்ம அந்த விஷயத்தை தடுத்து நிப்பாட்டிடுவோம். அது மாதிரி தான் நமக்கு சக்தி இருந்துச்சு. ஆனால் இப்போ கனவுல நடந்ததுக்கு ஆப்போசிட்டாக நடக்க வாய்ப்பே இல்லையேன்னு கரெக்டாக நம்ம துர்கா வந்து யோசிக்கிறாங்க. இருப்பினும் நம்ம குட்டி தேவியெல்லாம் பார்த்தா அவங்களுக்கு அந்த மாதிரி யோசனையே வரல. சரி விடு, கனவுல நடந்த விஷயம் கெடுதலாக நடந்திருக்கு, அது பொய்யா தானே ஆயிருக்கு, அது வரைக்கும் சந்தோஷங்கிற மாதிரி தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம துர்கா சாப்பிட்றதுக்காக கூப்பிட்றாங்க. கீழே எல்லாரும் வந்து சந்தோஷமாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. நான் உனக்கு எப்போதும் போல் ஊட்டி விட்றேன்னு சொல்லி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க துர்கா. ஆனால் தாராவும் சங்கரபாண்டியனும் வந்து கஞ்சடையாக வந்து பேசுகிறாங்க. ஏதாவது சொல்லி வேண்டான்னு சொல்லு. சரி நானே சொல்லிடுறேன். ஆமாம் அதெல்லாம் ஒன்றும் வேணாமா, எனக்கு இன்னைக்கு சூர்யா ஊட்டி விட்டா நல்லா இருக்கும்னு தோணுது. என்னம்மா எப்போது நான் தானே உனக்கு ஊட்டி விட்டா தானே சாப்பிடுவேன். இல்லைம்மா நீ எனக்கு அம்மானா சூர்யா யார் எனக்கு அப்பா தானே. இத்தனை நாள் வரைக்கும் அப்பா தான் எனக்கு ஊட்டி விட்டுட்டு இருந்தாங்க. நீ புதுசாக தானம்மா இங்கே வந்திருக்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் உன் கையாலேயே எத்தனை நாளைக்கு தான் சாப்பிட்றது, அப்பாவும் பாவம் இல்லை சங்கடப்படுவார்ல அப்படின்னு கரெக்டாக வந்து சொல்கிறாங்க. என்ன சிஸ்டர் தேவியே தூக்கி சாப்பிட்ருவா போல இருக்கே, சூப்பராக வந்து நடிக்கிறா, சரி சரி அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அதான் குழந்தை ஆசைப்படுது இல்லை சூர்யா, நிறைவேற்று அப்படின்னு சொல்லிடுறாங்க நம்ம மாயாவும். அதே மாதிரி சாப்பாடு வந்து பசஞ்சு நம்ம சூர்யா சந்தோஷமாக ஆனந்தமாக வந்து ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க.
குட்டி தேவியம்மா, இத்தனை நாளாக வந்து நான் ரொம்ப வந்து சங்கடப்பட்டுக்கிட்டு இருந்தேன். என்னடா நம்ம ஊட்டி விட்டாதான் நம்ம குழந்தை சாப்பிடும், துர்கா வந்ததுலேருந்து நீ முக்கியத்துவம் ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த பக்கம் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன்னு நினச்சி யோசிச்சுட்டு இருந்தேன். அப்பாவை சந்தோஷப்படுத்திட்டோமா, இந்த ஒரு நாள் போதுமா, நான் ஆயுசுக்கு மறக்க மாட்டேங்கிற மாதிரி ஹாப்பியாக வந்து அவங்க குழந்தைக்கு வந்து ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. உடனே சரிங்கம்மா, நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரியே வந்து நடக்கட்டும், நீங்கள் ஆசைப்பட்டது நடந்தால் சந்தோஷம்தான், நான் ஊட்டி விட்டா என்ன, சூர்யா ஊட்டி விட்டா என்ன, எல்லாம் ஒன்று தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சரி வாங்க தூங்க போகலாம். அம்மா நீ கீழேயே வந்து தூங்கிக்கம்மா, நானும் சூர்யாவும் மாடியில் தூங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. துர்காவுக்கு தூக்கி வாரி போட்டுருது. சிஸ்டர் என்ன சிஸ்டர் வந்து நம்ம ராணி வந்து சமாளிக்கிறா. டேய் குட்டி தேவி சமாளிக்கிறான்னு சொல்லி பழகு, அப்போ தான் எல்லாரும் வந்து கேட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரி சிஸ்டர் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு அன்பா பாசமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. துர்காவுக்கு ஒன்றும் புரியல. இப்போயாவது துர்காவுக்கு என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு புரியறதுக்குள்ளேயே அவளை நம்ம அடித்து துரத்திடணும், அதுக்கு தானே பார்த்துக்கிட்டு இருக்கோம்னு சொல்லி தாராவும் சங்கரம் பண்ணின்னு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப துர்காவுக்கு ஒன்றும் புரியல. என்னம்மா சொல்கிற? இல்லை நான் அப்பா கிட்ட தனியாக தூங்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு தாராவும் சங்கரபாண்டியனும் சொல்ல சொல்ல அப்படியே வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இது எல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நமக்கு ஒரு கனவு இது மாதிரி வருது, குட்டி தேவி ஏன் நம்மளை இப்படியெல்லாம் வந்து பாடாப்படுத்திக்கிட்டு இருக்கா, ஒன்றும் புரியலையே, இத்தனை நாள் வரைக்கும் இப்படியெல்லாம் சொல்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, திடீர்னு ஏன் இப்படியெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்கான்னு சொல்லி ஆச்சரியமாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் நம்ம துர்கா அப்படியே வந்து அமைதியாக இருக்காங்க. சூர்யா வந்து சந்தோஷமாக வந்து இனிமேட்டு என் ரூம் பக்கம்லாம் வராத, தேவி அம்மா சொன்னதுனால தான் உனக்கு என் ரூம்லேயே வந்து இடம் கொடுத்தேன், இப்போ தேவி அம்மாவே இப்படியெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, நீ இங்கேயே இருங்கிற மாதிரி சொன்னோன்னே, எப்படி சூர்யா நான் எப்போ பார்த்தாலும் துர்கா என்ன சொல்லுவா, குழந்தைக்காக குழந்தைக்காக தானே சொல்லுவா, இப்போ அதே தேவி தான் வேணாங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கா, இதுலேருந்தே தெரிய வேணாமா, எல்லாரும் அமைதியாக இருங்க, எதுவாக இருந்தாலும் அப்புறமேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்லிட்டு சூர்யா மாட்டுக்கும் குட்டி தேவியை கூட்டிகிட்டு அப்படியே மாடிக்கு மாட்டுக்கு சந்தோஷமாக வந்து போகிறாங்க. அந்த இடத்துல சூர்யா இன்னைக்கு எனக்கு கதையெல்லாம் சொல்லி தூங்க வைப்பியா? உனக்கு பிடிச்ச எல்லா கதையும் வந்து சொல்லி சொல்லியே உன்னை நான் தூங்க வைக்கிறேம்மா அப்படின்னு சொல்லி ஆனந்தமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம சூர்யா. துர்கா கிட்டேருந்து விடுதலை கிடச்சிருச்சுன்னு மாயா வந்து மாசா வந்து நிற்கிறாங்க. என்னம்மா இந்த வீட்டில் என்னென்னமோ நடக்குது அப்படின்னு சொல்லும்போது கீழே இறங்கி வந்து தாராவை கண்ணா அப்படின்னான்னு வந்து நம்ம குட்டி ராணி வந்து திட்டிக்கிட்டு இருக்காங்க. என்ன தாரா என்ன நினச்சிட்டு இருக்க, இதை வச்சு எங்கள் அம்மா கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கியா? நான் எங்கள் அப்பா கூட வந்து கொஞ்ச நாள் வந்து நிம்மதியாக பேசணும்னு சொல்லிட்டு தான் யோசித்தேன், நீ அதுக்குன்னு எங்கள் அம்மா கிட்டலாம் பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காத அப்படின்னு சொல்லி திட்டிட்டு, நீ அப்புறமேட்டு ஃபீல் பண்ணாதம்மா, நான் எப்போதும் உன் பக்கம்தான் சொல்லிட்டு மாடிக்கு வந்து போகிறாங்க. சிஸ்டர் இது நம்ம லிஸ்ட்லேயே இல்லையே அடேங்க அப்பாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க நம்ம தாராவும் சங்கரபாண்டியனும். அச்சச்சோ பார்த்தீங்களா, குழந்தை என் மேலே அன்பா பாசமாக தான் இருக்குது, இதை வச்சு எதுவும் பிரிக்கணும்னு திட்டம்லாம் போடாதீங்கன்னு சொல்லி மட்டுங்க என்னென்னமோ சொல்லிட்டு அவங்க மட்டுங்க போகிறாங்க. இருந்தாலும் அவங்க மனசு கஷ்டமாக தான் இருக்குது. பார்த்தீங்களா சிஸ்டர், இவ நம்ம பக்கம் வந்து போடலான்னு சொல்லி ஏற்பாடு பண்ணியிருக்கா, ஆனால் குட்டிராணி சூப்பராக சமாளிச்சிட்டாங்க. இது துர்காவுக்கு செம அடியாக கொடுத்துருச்சு. அவள் தான் தான் ஜெயிச்சிட்டோங்கிற மாதிரி யோசிக்கிறதுக்குள்ளேயே அவளை நம்ம வீட்டை விட்டு துரத்துருவோன்னு யோசிக்கிறாங்க.